வணக்கம். சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான ஒரு தகவல். எத்தனை முறை வந்தீங்க அப்படின்றது முக்கியம் கிடையாது, என்னத்தை செஞ்சீங்க அப்படின்னு சொல்லிட்டு முதல்வர் ஸ்டாலினை நோக்கி கேள்விகள் பாய்ந்திருக்கிறது. எங்கு இந்த கேள்வி பாய்ந்திருக்கிறது அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம தெள்ள தெளிவாக பார்க்குறோம். தர்மபுரி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஐந்து சட்டமன்ற தொகுதிகளையும் கடந்த முறை அதிமுக கூட்டணி தான் வந்து கைப்பற்றினாங்க. இந்த முறை வந்து பார்த்தீங்கன்னா அது நடக்கக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்திற்காக இதுவரைக்கும் அரசு முறை பயணங்களையும் சேர்த்து ஆறு முறை இந்த மாவட்டத்திற்காக முதல்வர் வந்து பார்த்தீங்கன்னா பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். இந்த முறையும் இங்க திமுக கூட்டணிக்கு வேலை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக கூட்டணி சொல்றாங்க. அண்மையில தர்மபுரிக்கு வருகை தந்த முதல்வர் இந்த மாவட்டத்திற்கு கடந்த நாலரை வருஷமா பல முறை வந்து போயதே பெருமையா சொல்லிக்கிறாரு. ஆனா என்னத்தை செஞ்சாரு அப்படின்றது அவருக்கும் தெரியல, எங்களுக்கும் தெரியல அப்படின்ற மாதிரி அங்க இருக்கக்கூடிய பாஜகவினர்கள் வந்து சொல்லியிருக்கிறாங்க. நம்மிடம் பேசிய தர்மபுரி மாவட்ட பாஜகவினுடைய முன்னாள் தலைவரான பாஸ்கர் வந்து என்ன சொல்றாருன்னா, மகளிர் உரிமை திட்டம், இணைய வழி பயிர்க்கடன் திட்டம், இதெல்லாம் இது எல்லாத்தையும் தர்மபுரி மாவட்டத்தில் தான் தொடங்கி வைத்ததாக பெருமையோடு சொல்றாரு ஸ்டாலின் அவர்கள். இவற்றை தொடங்கி வைக்க தர்மபுரிக்கு ஏன் வரணும்? அது கோட்டையில் இருந்தபடியே தொடங்கி வைத்திருக்கலாம். இதை தவிர்த்து இந்த மாவட்டத்திற்கு மட்டும் என சிறப்பு திட்டங்கள் எதையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் கொண்டு வரவில்லை. சிறிதும் பெரிதுமாக மாவட்டத்தில் எட்டு அணைகள் இருந்தும் போதும் நீர் வளம் இல்லை. இதனால வளமான நிலங்கள் எல்லாம் இருந்தும் விவசாயம் செய்ய முடியாம போகுது. அது மட்டும் இல்லாம பிழைப்பை தேடி வெளி மாவட்டங்களுக்கு மாநிலங்களுக்கும் போகிறாங்க. ஒகேனக்கல் உபரி நீரேற்றும் திட்டத்தை செயல்படுத்தினால் மழை காலத்தில் மாவட்டத்தின் அனைத்து நீர்நிலைகளும் பஞ்சமில்லாமல் நிரம்பிவிடும். ஆனால் இதற்காக திமுக ஆட்சி இதுவரைக்கும் சிறு துரும்பை கூட போட்டதில்லை. இப்படி இருக்கக்கூடிய வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை வீழ்த்தி அதிமுகவை வீழ்த்தி மீண்டும் அதிமுக கூட்டணி அரியணை ஏற்றி விடாமல் தடுத்து நிறுத்தி தர்மபுரியில வெற்றி வாகை பெற முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டாலின் அவர்கள் பகல் கனவு காண்டு கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு தர்மபுரி மாவட்டத்தினுடைய முன்னாள் பாஜக தலைவர் சொல்லியிருக்கிறார். இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட்ஸ் வாயிலா சொல்லுங்க. மேலும் இது போன்ற அரசியல் சம்பந்தமான நிகழ்வுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.